Chef Madhampatty Rangaraj and Joy Crizildaa இவங்களோட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கு. இன்னொரு பக்கம் மகளிர் ஆணையத்திலையும் joy crizildaa complaint கொடுத்திருந்தாங்க. அதோட தீர்ப்பும் இன்னைக்கு தான் வர இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு மாதம்பட்டி ரங்கராஜோட ரெண்டாவது மனைவியான ஜாய் கிறிஸ்டில்லாவுக்கு பேபி பிறந்திருக்கு. இந்த விஷயத்த ரொம்ப ஹாப்பியா ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது எனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் இப்போ கியூட்டான பாய் பேபி பிறந்திருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டை பார்த்து மாதம்பட்டி ரங்கராஜும் ஸ்ருதி ரங்கராஜும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் joy crizildaa and Madhampatty ரங்கராஜோட வழக்கு விசாரணையில இருக்க நிலையில இன்னைக்கு மகளிர் ஆணையத்துல தீர்ப்பு வழங்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஜாய் நேத்தே இன்வெஸ்டிகேஷனுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அதனால அவங்களால நேர்ல ஆஜராக முடியாது. ஸ்ருதி அண்ட் மாதம்பட்டி இவங்க ரெண்டு பேரும் தான் ஆஜராகிற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் joy crizildaa வந்து புதுசா ஒரு மனு தாக்கலை பண்ணியிருந்தாங்க. அதாவது எனக்கு குழந்தை பிறக்க போகுது, ஸோ எனக்கும் என் குழந்தைக்கும் பணம் தேவைப்படுது, ஸோ கண்டிப்பாக மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து என்னோட குழந்தைக்கு ஜீவனாம்சமாக பணம் கொடுக்கணும் அப்படின்னு மனு போட்டிருந்தாங்க. அந்த மனுல மாதம்பட்டி எனக்கும் என் குழந்தைக்கும் சேர்த்து மாதம் ஆறு புள்ளி ஐம்பது லட்ச ரூபாய் பணம் கொடுக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. மென்ஷன் பண்ண அடுத்த நாளே ஜாய்க்கு இப்போ குழந்தை பிறந்திருக்கு. ஸோ இதை பார்த்த பலருமே ஜாய்க்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஸோ ப்ராப்ளம் இப்படி போயிட்டு இருக்க மாதம்பட்டி ரங்கராஜ், ஸ்ருதி ரங்கராஜ் ரெண்டு பேருமே joy crizildaa தனக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு ஷேர் பண்ண போஸ்டர் லைக் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி ஜாய் கிறிஸ்டில்லாவுக்கு மேரேஜ் ஆகி ஒரு பாய் பேபி இருக்க நிலையில இப்போ ரெண்டாவதாகவும் பாய் பேபி பிறந்திருக்கு. அதே போல மாதம்பட்டி ரங்கராஜ்க்கு ஆல்ரெடி ரெண்டு பாய் பேபிஸ் இருக்க நிலையில மூணாவதா பாய் பேபி பிறந்திருக்கு. ஸோ மாதம்பட்டி இந்த விஷயத்தை குறித்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு, பணம் கொடுப்பாரா மாட்டாரா, அல்லது ஏதாவது ஃபைனல் செட்டில்மெண்ட் அமௌண்ட் கொடுப்பாரா என்ன அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.